உன் அப்பனால பிரச்சனை, இப்ப நீ எனக்குன்னு எங்க இருந்துடா வரீங்க?
ஏன் மேடம் கோவப்படுறீங்க? இப்ப என்ன நடந்துடுச்சு?
ஹலோ, அர்ஜுனுக்கு நீ இருக்கிற இடம் தெரிஞ்சிருச்சு, உன்னை தேடி வந்துட்டு இருக்கான்.
என்ன மேடம் சொல்றீங்க? அவனுக்கு எப்படி நான் இங்க இருக்கேன்னு தெரியும்?
டேய், இப்ப உனக்கு விளக்க சொல்றதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்ல. அங்க வந்து உன்னை பிடிக்கிறதுக்குள்ள நீ முதல்ல அங்கிருந்து எஸ்கேப் ஆகு. நீ மட்டும் அர்ஜுன் கிட்ட மாட்டின உன்னை வச்சு பவிய வெளியில கொண்டு வந்துருவான். அது மட்டும் நடந்துச்சு மவனே, அப்புறம் உன்னை ஜெயிலே வச்சு காலி பண்ணிடுவேன். சீக்கிரமா அங்கிருந்து கிளம்பு போ.
Okay madam.
இந்த தெரு தான். அந்த தூரத்துல ஒரு பில்டிங் இருக்கு பாரு, அந்த லாஸ்ட்ல தான் லாட்ஜ் இருக்கு. அப்படிதான் மேப்ல காட்டுது.
வாங்க சார், ரூம் பார்க்குறீங்களா?
இல்ல, இந்த போட்டோல இருக்கிற ஆள் இங்க தானே தங்கியிருந்தான்.
ஆமாம் சார்.
அவன் இப்ப எந்த ரூம்ல இருக்கான்?
இப்போ தான் சார் வெக்கேட் பண்ணிட்டு போனார். சார், ஒரு 5 நிமிஷம் முன்னாடி வந்திருந்தா பார்த்துக்கலாமே. ஏன் சார், அவர் உங்கள் ஃப்ரெண்டா?
இப்ப என்ன அர்ஜுன் பண்றது? இவ்வளவு தூரம் வந்தும் அவன் எஸ்கேப் ஆயிட்டானேடா.
டேய், அங்க பாரு. உங்க சிசிடிவி ஃபுட்டேஜை கொடுக்க முடியுமா? எனக்கு அதுதான் ஒரு முக்கியமான எவிடன்ஸ். ப்ளீஸ்.
என்னங்க போலீஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க?
போலீஸ் மாதிரி எல்லாம் இல்ல, போலீஸ் தான். இவரு புதுசா வந்திருக்க எஸ்ஐ, நான் கான்ஸ்டேபிள்.
போலீஸா? பார்த்தா அப்படி தெரியலையே.
யோ, அண்டர் கவர் போலீஸ்யா? இதுக்கு மேல நம்பலனா ஸ்டேஷனுக்கு வா, போலீஸ் அப்படின்னா என்னன்னு காட்டுறேன். அப்பவாது நம்புவியா?
ஐயோ சார், அதெல்லாம் வேணாம் சார். நான் இப்போ காமிச்சிடுறேன் சார். ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் சார்.
காட்டு.
அவன் கிளம்பி போனான்னு சொன்னீங்களே, அந்த டைம் காட்டுங்க.
சார். தோ பாருங்க சார். இந்தாங்க சார்.
அர்ஜுன், ஜேபி தான்டா.
ஆமா நந்து.
ஆனா முகமே தெரியாத மாதிரி தொப்பி போட்டு மறைச்சிட்டு போறான். இதை எப்படிடா எவிடன்ஸா காட்டுறது?
ச்சே, இதுக்கப்புறம் அவனை நம்ம பிடிச்சா மட்டும்தான் பவியை காப்பாற்ற முடியும். டேய், 5 நிமிஷத்துக்கு முன்னாடி அவன் கிளம்பி இருந்தானா கண்டிப்பா அவன் ரொம்ப தூரம் போயிருக்க மாட்டான். வா, நம்ம சீக்கிரம் அவனை கண்டுபிடிப்போம். சீக்கிரம் வா. அண்ணா, இந்த போட்டோல இருக்கிற பையனை இப்ப பாத்தீங்களா?
அண்ணா, போறப்போ கருப்பு சட்டை, தலையில தொப்பி கூட போட்டிருப்பானா?
ஆமாம் தம்பி, பார்த்தேன். நம்ம ஸ்டாண்டால தான் சவாரி ஏற்றிட்டு போனாப்ல.
எங்க போறதா பேசிக்கிட்டாங்கன்னு தெரியுமாண்ணா?
தெரியல தம்பி, இருங்க ஃபோன் பண்ணி கேட்டு பார்க்குறேன். ஃபோன் எடுக்கல தம்பி. எப்படி சவாரி முடிச்சுட்டு ஸ்டாண்டுக்கு தான் வருவாங்க. வந்ததும் எங்கே ட்ராப் பண்ணீங்கன்னு கேட்குறேன்.
அண்ணா, அதுக்கெல்லாம் டைம் இல்லைண்ணா, உடனே அவனை பிடிக்கணும்ண்ணா.
டேய் நந்து, ஜேபியோட அப்பா தான் யாருக்கோ கால் பண்றாரு.
இது அப்போ அந்த ஆப் போன்லயும் இருக்கா?
ம், ஆமாண்டா.
சூப்பர், ஆன் பண்ணு, இதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம்.
ஆ சொல்லுடா.
அப்பா, அர்ஜுன் நான் இருக்கிற இடத்த தேடி என்னோட லாஜிக்கே வந்துட்டான்.
ஐயோ, என்னடா சொல்ற? அவனுக்கு அப்புறம் நீ இருக்கிற இடம் தெரிஞ்சது?
தெரியலப்பா, நல்ல வேளை அவங்க வர்றதுக்குள்ள நான் அங்கிருந்து கிளம்பி எஸ்கேப் ஆயிட்டேன்.
சரி சரி, இப்ப நீ எங்க இருக்க?
நான் இப்ப காந்தி மார்க்கெட்டுக்கு போயிட்டு இருக்கேன்ப்பா. அங்கிருந்து என்னோட ஃப்ரெண்டை வர சொல்லியிருக்கேன். அவன் வந்ததுக்கு அப்புறம் நான் நேரா எஸ்கேப் ஆயிடுவேன்.
சரி பாத்துக்கடா, உன்னை தேடி பாண்டிச்சேரிக்கே வந்துட்டானுங்கன்னு சொல்ற, மாட்டிக்க போற, ஜாக்கிரதை.
நான் பாத்துக்கிறேன், நீங்க எதுக்கும் உஷாரா இருங்க, சரிங்களா? நான் அப்புறம் கூப்பிடுறேன்ப்பா.
டேய் வா.
அர்ஜுன், அவனை பிடிக்க காந்தி மார்க்கெட் போனோம்னா அவனை கண்டிப்பா பிடிச்சிடலாம். வந்து வண்டி எடு, உடனே போலாம்.
சரி நந்து, சீக்கிரம் வா.
டேய் மச்சி, சீக்கிரம் வாடா. நான் உடனே இங்கிருந்து கிளம்பணும்டா. சீக்கிரம் வாடா, நான் காந்தி மார்க்கெட்ல தான்டா இருக்கேன். சீக்கிரம் வா.
அப்புறம் ஜேபி.
ஹலோ அப்பா.
அப்பா, அந்த பண விஷயம் சொல்லியிருந்தேன்ல.
அப்பா என்னப்பா, நான் என்ன பிரச்சனையில இருக்கேன், காசை பத்தி பேசிட்டு இருக்க? அந்த அர்ஜுன் என்னை தேடி காந்தி மார்க்கெட்டுக்கே வந்துட்டான்ப்பா.
ஏய், இது எப்படி அவனுக்கு தெரியும்?
அதான் எனக்கும் தெரியல.
ஐயோ,
சொல்லி வச்ச மாதிரி நான் போற இடத்துக்கு கரெக்டா என்ன ஃபாலோ பண்ணிட்டு வரான். நான் இப்ப காந்தி மண்டபத்துல இருந்து அண்ணா சிலைக்கு போறேன். அங்க சென்னை பஸ் வரும், அதுல ஏறி எஸ்கேப் ஆயிடுவேன். கூட்டத்தோட கூட்டமா இருந்தாதான் நான் மாட்ட மாட்டேன். நீங்க எனக்கு சும்மா சும்மா ஃபோன் பண்ணாதீங்க, நானே உங்களுக்கு கால் பண்றேன்.
சரிப்பா.
ஹே அர்ஜுன், கேட்டியா? இப்ப இங்க இருந்து அண்ணா சாலைக்கு போறானா?
அட பாவிங்களா, நானும் எங்க அப்பாவும் பேசுனது இப்படி ஒட்டு கேட்குறீங்க. அவனை என்கிட்டயே சிஐடி வேலை காட்டுறீங்களா? உங்களை சுத்தல விடுறேன் பாருங்க.
வா, உடனே போய் அண்ணா சாலைக்கு போய் அவனை புடிச்சிடலாம். கொஞ்சம் விட்டா அவன் அங்க பஸ் ஏறி தப்பிச்சிருவான் அர்ஜுன்.
சார், டேய் நந்து, ஃபோன்ரா.
ம்
சொல்லுப்பா.
அப்பா, நான் அண்ணா சாலைக்கு போறேன்னு சொன்னேன்ல, அது வேலைக்கு ஆகாதுப்பா. என் ஃப்ரெண்டு ஒருத்தன் கடலூர்ல சூப்பர் மார்க்கெட் வச்சிருக்கான், பேரு கண்ணன் சூப்பர் மார்க்கெட். நான் அங்கேயே போயிடுறேன்ப்பா. அவன் நான் எஸ்கேப் ஆகிறதுக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்ணுவான்.
இதை எதுக்குடா என்கிட்ட சொல்லிட்டு இருக்க? அவன் தான் உன்னை தேடி வர்றான்னு சொல்றல்ல, முதல்ல அங்கிருந்து கிளம்புடா.
உங்ககிட்ட சொன்னாதான் நான் எங்க இருக்கேன் எப்படி இருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். இல்லைனா என்னை நினைச்சு பயந்துகிட்டே இருப்பீங்கல்ல. சரிப்பா, நான் கடலூர் ரீச் ஆயிட்டு அப்புறமா கூப்பிடுறேன்.
சரிடா.
நந்து, இங்க இருந்து கடலூருக்கு மேக்சிமம் 40 நிமிஷம் தான். கண்ணன் சூப்பர் மார்க்கெட்டுன்னு தானே சொன்னா, அங்க போனா கண்டிப்பா அவனை பிடிச்சிடலாம்.
ம் ஆமாண்டா. ம் போலாம்.
வா போலாம்.
போங்கடா போங்க, சூப்பர் மார்க்கெட் வெளியில சுண்டல் வித்துட்டு இருப்பானுங்க. ஆளுக்கு ஒன்று வாங்கிட்டு கிளம்புங்க. என்னையா பிடிக்க பாக்குறீங்க?
பவி,
அர்ச்சனா, நீ எதுக்கு இங்க வந்த? உன்னதான் கேக்குறேன். நீ மட்டும்தான் வந்தியா? கூட யாராச்சும் வந்தாங்களா?
யாரும் வரல, நானே தான் வந்தேன்.
ஐயோ, உன்னை யார் இங்கெல்லாம் வர சொன்னது?
ஆனா நீ எனக்காக தானே பவி இங்க இருக்க. என்னால தான் நீ ஜேபி விஷயத்துல தலையிட்ட. அதனாலதான் இப்ப கொலை பழியோட ஜெயில கஷ்டப்படுற. உன்னை பாக்குறப்போ எனக்கு ரொம்ப கில்ட்டியா இருக்கு பவி.
ஐயோ, என்ன பேசுற நீ? இங்க யாராச்சும் கேட்டுற போறாங்க, அமைதியா இரு.
இல்ல பவி, இப்போ நீ இந்த நிலைமைக்கு வந்ததுக்கு யார் காரணமோ கடவுள் அவங்கள கண்டிப்பா தண்டிப்பாருன்னு அண்ணன் சொன்னான். அதை கேட்டதுல இருந்து எனக்கு பயமா இருக்கு. பேசாம நான் தான் ஜேபியை கொன்னேன்னு சொல்லிட போறேன்.
ஏ, அறிவில்ல உனக்கு? முதல்ல அமைதியா இரு. இப்ப நீ சொன்னது மட்டும் இங்க யார் காதுலயாவது விழுந்தா என்ன நடக்கும் தெரியுமா? என்ன அரெஸ்ட் பண்ண அன்னைக்கே ஜேபி என்ன தப்பு செஞ்சான்னு எனக்கு சொல்ல தெரியாதா? ஏன் நான் அதை சொல்லல? சொன்னா உன் ஃபியூச்சரே ஸ்பாயில் ஆயிடும். அவன் எதை வச்சு உன்னை பிளாக்மெயில் பண்ணான்னு உனக்கே தெரியும்ல. இப்ப நீ கொலை செஞ்சேன்னு சொன்னா அவன் உன்னை பிளாக்மெயில் பண்ணதும் வெளியே வருமே. அதை பத்தி யோசிக்கவே மாட்டியா அர்ச்சனா? நாளைக்கு உனக்குன்னு ஒரு கல்யாணம் நடக்கணும், உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும். ஆனா இப்ப நடந்தது மட்டும் வெளியே வந்தா இது எதுவுமே நடக்காது, புரிஞ்சுதா? எனக்கு தெரிஞ்சு மலையில இருந்து கீழே விழுந்த ஜேபி இன்னும் சாகலன்னு தான் தோணுது. அதை எப்படியாச்சும் ப்ரூவ் பண்ணி நான் இந்த கேஸ்ல இருந்து கண்டிப்பா வெளியே வந்துருவேன். அதனால என் லைஃபே ஸ்பாயில் ஆயிடும்னு நினைச்சு நீ உன் லைஃபை ஸ்பாயில் பண்ணிக்காத. சரி, முதல்ல நீங்க இருந்து கிளம்பு. கிளம்பு அர்ச்சனா.
என்னம்மா பவித்ரா, உன்னை பார்க்கறதுக்கு விசிட்டர்ஸ் எல்லாம் வந்துட்டு போறாங்க போல் இருக்கு.
அவ என் கசின், சும்மா என்னை பார்த்துட்டு போலான்னு வந்தா.
சும்மா வந்தாளா இல்ல ஜேபியை கொன்னது நான் தான் சொல்ல வந்தாளா?
என்னடா இவன் எப்படி கரெக்டா சொல்றானேன்னு பாக்குறியா? அந்த ஜேபி இறந்தானே மலையில, அங்க மொத்தம் 3 பேர் இருந்திருக்காங்கிற தகவல் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அந்த ஏரியாவை கவர் பண்ற செல்போன் டவர்ல 3 செல்போன் ஆக்டிவா இருந்திருக்கு. அதுல முதல் போன் உன்னோடது, ரெண்டாவது செல்போன் செத்து போன ஜேபியோடது, மூணாவது போன் யாரோடது தெரியுமா? இப்ப வந்துட்டு போனாலே உன் கசின் அர்ச்சனா, அவளோடது. பவித்ரா, இந்த மாதிரி எத்தனை கேஸ நான் என் லைஃப்ல பார்த்துருப்பேன். உனக்கு ஒரு கதை சொல்லட்டுமா? இந்த கதையில எதிர்பார்க்காத ட்விஸ்ட்டும் டர்னிங் பாயிண்ட்ஸும் நிறைய இருக்கும். ஆனா கிளைமாக்ஸ் மட்டும் நான் எதிர்பார்க்குற மாதிரி தான் இருக்கும். சொல்லட்டுமா? இப்போ வந்து பேசிட்டு போனாலே அவ யாரு? உன் கசின். அவளை ஜேபி ஆபாச வீடியோ எடுத்து மிரட்டியிருக்கான். அவ பாவம் அழுதுகிட்டே உன்கிட்ட வந்து எல்லா விவரத்தையும் சொல்லியிருக்கிறா. சின்ன பொண்ணாச்சே, அவ எதிர்காலம் பாதிக்க கூடாதுல்ல, அதனால நீ அவளை கூட்டிட்டு அந்த ஜேபியை பாக்குறதுக்கு அந்த மலைக்கு போயிருக்கிற. ஆபாச வீடியோ கூடுன்னு சொல்லி சொல்லி அவங்கிட்ட தகராறு பண்ணியிருக்கிற. அங்க நடந்த தகராறுல அர்ச்சனா அவனை பிடிச்சு தள்ளி இருக்கிறா. மலையிலிருந்து விழுந்து அந்த ஜேபி செத்து போயிட்டான். எங்க இது வெளியில தெரிஞ்சா சின்ன பொண்ணோட வாழ்க்கை ஸ்பாயில் ஆயிடுமேன்னு அந்த கொலப்பழிய நீ ஏத்துக்கிட்ட. இதுதானே நடந்தது அங்க. இத பாரு பவித்ரா, இதுக்கு மேல உனக்கு வேற வழியே இல்ல. நீ தான் ஜேபிய கொன்னேன்னு ஒத்துக்கிட்டு தான் போகணும். இதுக்கு மேலேயும் நீ மாட்டேன்னு சொன்னீனா மாட்ட போறது நீ இல்ல, நீ காப்பாத்தணும்னு நினைச்சியே உன் கசின் அர்ச்சனா, அவதான். இப்ப நீ இதுக்கு ஒத்துக்கிடலைன்னா இந்த கொலையை பண்ணது அர்ச்சனான்னு நான் கேஸ் அவ பக்கம் திருப்பிடுவேன். அப்படி செஞ்சிட்டா இந்த கொலைக்கான மொத்த காரணமும் வெளியில வந்துரும். இளம்பெண் செய்த கொலை, ஆபாச வீடியோவால் வந்த வினை அப்படின்னு உங்க 2 பேருக்கு மட்டுமே தெரிஞ்சிருக்கிற உண்மைய எல்லா நியூஸ் சேனல்களும் பிரேக்கிங் நியூஸ்ல போட்டு ஊருக்கே காட்டிரும். இப்ப சொல்லு, ஜேபியை கொன்னது நீதான் ஒத்துக்க போறியா, இல்ல நீ காப்பாத்தணும்னு நினைச்ச வழிய காவு கொடுக்க போறியா? சரி, ஓகே, நீ ஒத்துக்க மாட்ட போல. நான் பிரஸ்ஸை கூப்பிட்டு எல்லா விஷயத்தையும் புட்டு புட்டு வச்சிடுறேன்.
சார் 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 சார், ஒரு நிமிஷம்.
நான் சரி ஒத்துக்கிறேன்.
கேட்கல.
ஜேபியை கொன்னது நான் தான்னு ஒத்துக்கிறேன்.
அப்படி வா வழிக்கு.
ஆனா அர்ச்சனா இதுல சம்பந்தப்பட்டது மட்டும் எக்காரணத்தை கொண்டும் வெளியே வரக்கூடாது. பிளீஸ், உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
நீ ஒத்துக்கிறேன்னு சொல்லிட்டீல, இதுக்கு மேல எனக்கு வேற ஒன்றும் வேணாம். இப்ப நீ சொன்னியே, இத நாளைக்கு கோர்ட்ல அப்படியே சொன்னா போதும். அர்ச்சனாவுக்கு என்ன நடந்துச்சுன்னு வெளி உலகத்துல யாருக்குமே தெரியாது. ஒருவேளை கோர்ட்ல ஏதாவது ட்விஸ்ட் பண்ணி என்னை ஏமாத்தணும்னு நினைச்ச, நானே நினைச்சாலும் அந்த வீடியோ மேட்டர் வெளியில வர்றத தடுக்கவே முடியாது. என்ன புரிஞ்சதா? Very good.
என்ன அர்ஜுன், நாம வந்து அரை மணி நேரம் ஆகுது, அந்த ஜேபி இன்னும் வரவேலடா இங்க. அவன் சொன்ன சூப்பர் மார்க்கெட்டுக்கு தான் வந்தோம், அப்புறம் ஏன் இன்னும் வரல அவன்? ஒருவேளை பிளானை மாத்திருப்பானோ?
இல்லையே நந்து, அவன் இங்க வரதா தானே அவங்க அப்பாட்ட சொன்னான். அப்படியே வேற எங்கேயாச்சும் போறதா இருந்தாலும் அந்த ஆள்கிட்ட அவன் சொல்லியிருப்பான்ல. நம்ம உள்ள போய் கேட்கலாம் வா. ஹாய் சார், என் பேர் அர்ஜுன்.
ஆ,
உங்க ஃப்ரெண்டு ஜேபியோட ஃப்ரெண்டு தான் நான்.
ஜேபியா? அப்படி யாரும் எனக்கு ஃப்ரெண்ட் இல்லையே.
இப்போ கூட உங்ககிட்ட ஃபோன்ல பேசினானேங்க, உங்க கடைக்கு வரதா சொல்லியிருந்தானே, அவன் தான் என்னையும் இங்க வர சொல்லியிருந்தான். இந்த பிரச்சனையில இருந்து அவனை எஸ்கேப் பண்றதா சொல்லியிருந்தீங்களா, அதான் ஹெல்ப்புக்கு என்னையும் வர சொல்லியிருந்தான்.
நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியல. ஜேபின்னு யாரையும் எனக்கு தெரியாது. நீங்க சொல்ற மாதிரி எந்த போனும் எனக்கு வரல.
அண்ணே, அவனை காப்பாத்துறதுக்காக பொய் சொல்லாதீங்க, அப்புறம் இந்த கேஸ்ல நீங்களும் மாட்டுவீங்க.
நான் தான் சொல்றேன்ல தம்பி, நிஜமாவே எனக்கு எந்த போனும் வரல. நீங்க வேற யாரையோ நினைச்சிட்டு பேசிட்டு இருக்கீங்க. எதுக்கு இப்ப தேவையில்லாதெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? கிளம்புங்க சார்.
Sorry sir.
என்ன அர்ஜுன், ஜேபி இங்க வரதா போன் பேசி இருக்கேன்னு சொன்னா இவருக்கு எந்த காலும் வரல, ஒண்ணுமே புரியலையேடா.
எனக்கு புரிஞ்சிருச்சு நந்து. நாம் அவனை ட்ராக் பண்றோன்னு எப்படியோ ஜேபி கண்டுபிடிச்சிட்டான். அதான் நம்மளை டைவர்ட் பண்றதுக்காக இங்க வரதா அவன் பொய் சொல்லியிருக்கான். ஜேபி அப்பா நம்பர் உங்ககிட்ட இருக்குல்ல, அதுக்கு ஃபோன் பண்ணு.
டேய், சுவிட்ச் ஆஃப்னு வருதுடா.
நினைச்சேன்டா, கன்ஃபார்ம் அவனுக்கு நம்ம ட்ராக் பண்றது தெரிஞ்சிருக்கு.
ம்,
அதான் ஃபோனே ஆஃப் பண்ணி வச்சிருக்கான்.
இப்போ என்னடா பண்றது அர்ஜுன்? அவனை பிடிக்க இருந்த ஒரு வழியும் இப்ப பிளாக் ஆயிடுச்சு. இப்ப எப்படிடா பவிய வெளியே கொண்டு வர முடியும்?
அர்ஜுன், நான் லாயர் பேசுறேன்பா.
ஆ சொல்லுங்க சார்.
அந்த டிஎன்ஏ ரிப்போர்ட்டோட ரிசல்ட்டை நாளைக்கு கோர்ட்ல சப்மிட் பண்றாங்க. நாம சந்தேகப்பட்ட மாதிரியே இறந்தது ஜேபி இல்லைங்கிற பட்சத்துல பவியை ஈஸியா வெளியே கொண்டு வந்துடலாம். நீ நாளைக்கு காலையிலேயே கோர்ட்டுக்கு வந்துரு, அதை சொல்லத்தான் கூப்பிட்டேன்.
சரி ஓகேங்க, நான் வந்துடுறேன். நந்து வா போலாம்.
ஆ.
எனக்கு என்னவோ பயமா தான் இருக்கு அண்ணி. டிஎன்ஏ டெஸ்ட் ரிப்போர்ட் வேற வந்துடும். எப்படியும் அந்த டாக்டர் ஒரிஜினல் ரிசல்ட் தான் ஷேர் பண்ண போறாரு. உண்மை என்னன்னு எல்லாருக்கும் தெரிய போகுது அண்ணி.
நீ வேற ஜோதி, நானே இங்க என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு தெரியாம பதட்டத்துல தான் நின்னுட்டு இருக்கேன். அந்த டாக்டருக்கு அப்படி என்னதான் பிரச்சனை? அவன் அவன் பணம் கொடுத்தா கொலை கூட பண்றதுக்கு ரெடியா இருக்கான். இந்த ஆளுக்கு என்ன, நடக்காத ஒரு கொலைய நடந்துச்சுன்னு சொல்ல வேண்டியதானே?
அது முடிஞ்சு போன விஷயம் அண்ணி. அதை பத்தி பேசுறதுல இப்ப எந்த பிரயோஜனமும் இல்ல. இந்த டிஎன்ஏ ரிசல்ட்னாலதான் பவித்ரா வெளியில வந்துருவாளே, அதுதானே எனக்கு தலைவலி. அவ இல்லாத இந்த நேரத்தை வச்சுதான் டிடியையும் அர்ஜுனையும் ஒண்ணு சேர்க்கலான்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அவ திரும்ப வந்துட்டா நம்ம நினைக்கிற எதுவுமே நடக்காது.
கரெக்டு தான் ஜோதி, என்ன பண்றது? காயத்ரியத்தையும் அந்த டாக்டரை எப்படியாவது விலைக்கு வாங்கிடலான்னு பார்த்தாங்க, அதுவும் தான் நடக்காம போயிருச்சே. இப்ப நாம என்ன பண்ண முடியும்?
பேசாம சித்திக்கு ஃபோன் போட்டு ஒரு தடவை என்ன ஏதுன்னு கேட்போமா? அவங்கள விட்டா நமக்கு உதவிக்கு வேற யாரும் இல்ல.
சரி, உடனே பண்ணு.
யாருன்னு பாரு.
ஜோதி கால் பண்றாக்கா.
அட்டன் பண்ணாத.
ஏன்க்கா?
எனக்கு இவங்க எதுக்கு ஃபோன் பண்ண போறாங்க? சாப்பிட்டியான்னு அக்கறையா விசாரிக்கவா? இவளுக தேவைன்னா என்னை தேடி வருவாளுக. என்னன்னு விசாரிச்சு அத செஞ்சு கொடுக்கறதுக்கு நான் என்ன இவங்க வீட்டு வேலைக்காரியா? எப்படியும் நாளைக்கு கோர்ட்ல டிஎன்ஏ டெஸ்ட் ரிப்போர்ட் வரப்போகுது. அத நினைச்சு பயந்து போய் தான் எனக்கு ஃபோன் பண்றாளுக.
என்ன நீ ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க?
சரி, ஏதாவது வேலையா இருப்பாங்க, நீ மஞ்சுக்கு கால் பண்ணு.
அக்கா, எனக்கு அடிக்கிறாங்க.
அப்படியே விடு. இதுங்க கிட்ட குடுக்கற ஒரு வேலையும் உருப்படியா பண்றதில்ல. இதுல அப்டேட்ஸ் மட்டும் ஆன் டைம்க்கு கொடுக்கணும். நாளைக்கு என்ன நடக்க போகுதுங்கிற பயத்தோடயே இன்னைக்கு நைட் ஃபுல்லாவே தவிக்கட்டும். அப்பதான் எப்பவுமே இதுங்க நமக்கு அடிமையாவே இருப்பாங்க.
ஓகேக்கா, ஆனா நாளைக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத பத்தி நீ என்னக்கா சொல்ற?
என்ன பண்றது, அந்த டாக்டரும் வழிக்கு வரல. அதனால ஒரிஜினல் ரிசல்ட் தான் கோர்ட்ல வரப்போகுது. அவ்வளவுதான். இதுக்கு மேல நம்மளால என்ன பண்ண முடியும்?